வணக்கம். அ இன்னைக்கு நம்ம Anatomy in தமிழ்ல வந்து ஒரு போன் வந்து எப்படி உருவாகி க்ரோ ஆகுது, அத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆம், ஒரு growth of a phone எப்படி ஃபார்ம் ஆகுது எம்பிரியானிக் ஸ்டேஜ்ல இருந்து அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா, அ எப்படி வந்து அந்த ஒரு போன் வந்து லெங்த் ஆகுது, க்ரோ ஆகுது. அ அது மூலியமா தான் நம்ம உடம்பு வளர்ச்சி பெறுது இல்லையா? நம்ம வந்து பார்க்குறோம், நம்ம சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது இவ்வளோ உயரம் இருக்கிறோம். அப்புறம் படிப்படியா ஒரு ஒரு கட்டம் வரைக்கும் நம்ம உடம்பு வந்து உயரம் வந்து வளர்ந்துக்கிட்டே போகுது. அப்புறம் அந்த உயரம் வந்து சீஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் அதுக்கு மேல நம்ம உயரம் அடையறதில்ல. இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத சுருக்கமா நம்ம பார்க்க போறோம். இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு போன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அ இந்த லாங் போன்ல வந்து இந்த பகுதியை அப்பர் எண்டுன்னு சொல்லுவோம், இதை லோவர் எண்டுன்னு சொல்லுவோம், இதை ஷாஃப்ட்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது வந்து ஒரு போன் நல்லா ஃபியூஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த டெர்மினாலஜி போனை வகைப்படுத்துகிறோம். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த போனை நான் ஒரு குறுக்கு வெட்டு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நான் அறுத்துட்டு இப்படி பார்த்தேன்னா, அஹ் கிட்டத்தட்ட அதை இங்கே வரைஞ்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த போன் இந்த அப்போ நடுவில் ஒரு ஓட்டை மாதிரி இருக்கு பாருங்க. அந்த ஓட்டைக்கு பேர் வந்து மெடுல்லரி கேவிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது என்னதுன்னா medulla, medullary cavity, medullary cavity. இதுதான் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல அந்த போன் மேரோ செல்ஸ் வந்து இந்த பிளட் செல்ஸ் எல்லாம் வந்து நம்ம உற்பத்தி பண்ணுற அந்த இடம்லாம் இந்த இடம் தான் மெடுல்லரி கேவிட்டியில் தான் போன் மேரோ செல்ஸ் இருக்கும், சரிங்களா? அப்போது இந்த டாட் டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய சாஃப்ட் போன்னு சொல்லுவோம். சாஃப்ட் ஆர் ஸ்பா ஸ்பாஞ்சி போன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸ்பாஞ்சு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸ்பாஞ்சி போன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து இன்னர் லேயர், நடுப்பகுதி. இந்த அவுட்டர் லேயர் வந்து ரொம்ப டைட்டாக காம்பேக்ட் போன்னு சொல்லுவாங்க. காம்பேக்ட் போன், சரிங்களா? காம்பேக்ட் போன். இப்போ இந்த காம்பேக்ட் போன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டிஃபாக நல்லா டைட்டாக இருக்கும். அது அவுட்டர் லேயர். அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சு போன் வந்து நடுவில் இருக்கும். இப்போ இதுவே நான் இந்த இடத்துல அறுத்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது நடுவில் இந்த இடத்துல கட் பண்ணால் இந்த மாதிரி இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஹெட் மாதிரி இருக்க இடத்துல அறுத்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியுதா? இந்த அவுட்டர் லேயர், இந்த ஒயிட் ஸ்பேஸ் நடுவில் இருக்கு பாருங்க, அதெல்லாம் தான் அதெல்லாம் வந்து காம்பேக்ட் போன். நடுவில் அந்த டாட் டாட் டாட்டா இருக்கு பாருங்க, அது வந்து ஸ்பாஞ்சி போன், சாஃப்ட் போன், சரிங்களா? அப்போது நம்மளுக்கு வந்து ஆம், இந்த ஹெட் அண்ட் நெக் ஏரியாவில் வந்து நிறையா அந்த ஸ்பாஞ்சி போன் வருது. ஆனால் இந்த ஸ்பாஞ்சி போன் வந்து அப்படியே வந்து ஒரு கேவிட்டியாக மாறி மெடுலரி கேவிட்டியாக அந்த ஷாஃப்ட் மாதிரி இருக்க பகுதிகளில் மாறிடுது. இப்போ வந்து இந்த காம்பேக்ட் போன் நான் சொன்னேன் இல்லையா, அதுதான் வந்து நம்ம உடம்புல உள்ள அந்த வெயிட்டை கடத்துறது. நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு பாடி வெயிட் வந்து இந்த போன் மூலியமாக அப்படியே காலுக்கு போகுதுன்னு சொல்லுவேன் இல்லையா? அப்போ இந்த காம்பேக்ட் போன் தான் அந்த வேலையை செய்யுது. நடுவில் உள்ள அந்த ஸ்பாஞ்சி போன் தான் நம்ம ஸ்டோரேஜ் ஃபங்க்ஷன், சிந்தசிஸ் ஃபங்க்ஷன் அதெல்லாம் பண்ணக்கூடிய இடம் வந்து அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் போன். இப்போ வந்து நம்ம போன் எப்படி வந்து உயரமாகுது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். இப்போ இந்த பக்கம் போர்டில் நான் வரைஞ்சிருக்கேன், இந்த சிகப்பு கலரில் வரைஞ்சிருக்கேன் இல்லையா, இதை இதை கொஞ்சம் கவனிங்க.
பொதுவாக மீசன் கைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கனெக்டிவ் டிஷ்யூ, அது எம்பிரானிக் ஸ்டேஜில் நம்ம ஒரு கருவாக இருக்கிறப்போ அந்த மீசன் கைம் அப்படின்றக்கூடிய அந்த கனெக்டிவ் டிஷ்யூவில் தான் எவென்ச்சுவலி போனாக மாறுது. அது வந்து அந்த மீசன் கைமே அப்படியே வந்து ஆசிஃபிகேஷன் நடந்து அது மூலியமாக அது போனாக மாறலாம். இல்லைன்னா எண்டோகான்ட்ரல் ஆசிஃபிகேஷன்னு சொல்லுவோம். அது மூலியமாக தான் இந்த மீசன் கைம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கார்டிலேஜினஸ் டிஷ்யூவாக மாறிடும். அப்புறம் அந்த கார்டிலேஜில் வந்து ஆசிஃபிகேஷன் போன் செல்ஸ் போய் டெபாசிட் ஆகி அந்த கார்டிலேஜ் வந்து எவென்ச்சுவலி போனாக மாறும். ஸோ அது வந்து எண்டோ கான்ட்ரல், கான்ட்ரோனா கார்டிலேஜை குறிக்கிறது, எண்டோகான்ட்ரல் ஆசிஃபிகேஷன் சொல்லுவோம். போன் செல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த செல்ஸ் வந்து அந்த கார்டிலேஜில் போய் டெபாசிட் ஆகி டெபாசிட் ஆகி ஆசிஃபிகேஷன் சொல்லுவோம். அந்த ப்ராசஸ்க்கு பேர் ஆசிஃபிகேஷன். அது நடந்து நடந்து அந்த கார்டிலேஜ் வந்து போனாக மாறிடும். சரிங்களா? இப்போ வந்து இந்த ஒரு படத்தை பாருங்கள். முதல்ல என்ன ஆகுதுன்னா இந்த கார்டிலேஜ், இப்போ நான் இந்த இடத்துல வரைஞ்சிருக்கிறது போன் கிடையாது, இந்த சிகப்பாக நான் வரைஞ்சிருக்கிறது போன் கிடையாது, அது வந்து ஒரு கார்டிலேஜினஸ் மாடல். ஒரு போன், இப்போ அந்த போனோட ஷேப் எப்படி இருக்கணும், இப்போ ஒரு தலை பகுதி, இது ஒரு lower end upper end shaft அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ இந்த இந்த போன் வந்து இந்த ஷேப்புக்கு வரணும் அப்படின்னா எவென்ச்சுவலி இந்த இந்த மாதிரி இருக்கணும் அந்த போன் அப்படின்னா முதல்ல அந்த மாடல் வந்து இப்படி தான் இருக்கும். அந்த போனை மிமிக் பண்ணுற மாதிரியே ஒரு மாடல் முதல்ல ஃபார்ம் ஆகும். இது வந்து கார்டிலேஜ். இப்போ என்ன ஆகுது, அந்த கார்டிலேஜில் வந்து ஆசிஃபிகே ஆஸ்டியோஃபைட்ஸ் வந்து டெபாசிட் ஆக ஆரம்பிக்குது. அந்த போன் செல்ஸ் வந்து டெபாசிட் ஆக ஆரம்பிக்குது. ஆகி இந்த பகுதி போனாக மாறிடுது. இதெல்லாம் என்ன கார்டிலேஜ் தான், இந்த பகுதி மட்டும் போனாக மாறுது. அதுக்கு பேர் பிரைமரி ஆசிஃபிகேஷன். ஸோ இதெல்லாம் இந்த இடத்துல இந்த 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 பகுதி, இந்த மெடுல்லான்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த ஷாஃப்ட் ஆஃப் the phone இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தான் வந்து பிரைமரி ஆசிஃபிகேஷன் சென்டர்ஸ் இருக்குது. ஸோ அந்த கார்டிலேஜ் இடத்துல வந்து இந்த போன் செல்ஸ் டெபாசிட் ஆகி பிரைமரி ஆசிஃபிகேஷன் நடக்குது. இப்போ இந்த பகுதி போனாக மாறிடுது. சரிங்களா? இப்போ போனா மாறினோடனே என்ன ஆகும்னா இந்த இந்த போனா மாறின பகுதியில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ரத்த நாளம் உள்ளே வரும். இதுக்கு பேர் நியூட்ரியன்ட் ஆர்ட்ரின்னு சொல்லுவோம். நியூட்ரிஷன் கொடுக்கறதுனால நியூட்ரியன்ட் ஆர்ட்ரின்னு சொல்லுவோம். அது வேணால் பேர் எழுதிக்கலாம், நியூட்ரியன்ட் ஆர்ட்ரி. இது கூடவே வெயினும் வரும், நர்வ்ஸும் வரும், எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ இதுக்குள்ளே இந்த லிம்ஃபாட்டிக் வெசல், சாரி லிம்ஃபாட்டிக் வெசலும் வரும். இது எல்லாமே வந்து இந்த நியூட்ரியன்ட் ஏரியாவில் உள்ளே போயிட்டு இந்த டயாஃப் இது வந்து இந்த இடத்துல பிளட் சப்ளை பண்ணுது. இப்போ இந்த நடுப்பகுதி எவென்ச்சுவலி நம்ம ஷாஃப்ட்னு சொல்லுவோம் போனில், பட் இந்த பகுதியை வந்து இந்த எம்ப்ரியானிக் ஸ்டேஜில் வந்து டயாஃபைசஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ இந்த டயாஃபைசஸில் தான் பிரைமரி ஆசிஃபிகேஷன் சென்டர்ஸ் இருக்குது. இந்த போன் வந்து இப்படியே டெபாசிட் ஆகி டெபாசிட் ஆகி அப்படியே இப்படியே க்ரோ ஆகிட்டே போகுது. இந்த இந்த இடம் வந்து போனா போனா மாறுது போனா மாறுது. அப்போ என்ன ஆகுது, இந்த கார்டிலேஜ் மட்டும் அப்படியே டெபாசிட் ஆகும்போது அது அப்படியே லென்த் ஆகிட்டே போகுது. இது அப்படியே வளர்ச்சி பெறுது, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி பெறுது. இந்த வளர்ச்சின்றது வந்து நம்ம கருவில் மட்டும் இல்லை, இதெல்லாம் முதல்ல கருவில் நடக்கிற மாதிரி இருந்தாலும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் இது நடந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அது எப்படி நடக்க போகுதுங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நடுவில் இந்த பகுதி வந்து நம்ம பிறக்கிறப்ப வந்து இப்போ இந்த பகுதி போனாக இருக்கும், திரும்ப இந்த கொஞ்சம் கார்டிலேஜினஸ் இருக்கும், இந்த பகுதி போனாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே கொஞ்சம் கார்டிலேஜ், இங்கே இந்த பகுதி போன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ஒரு போன் நம்ம ஃபியூஸ் ஆனதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி இது ஒரு போன், இது ஒரு போன், அது ஒரு போன், ஒரு மூணு போனை நம்ம பிரித்து தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் இருக்கும். அது என்ன நடக்குது அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இங்கே முதல்ல டெபாசிட் ஆகி அந்த பகுதி போனாக மாறுது, சரிங்களா? அதே மாதிரி இந்த பிரைமரி ஆசிஃபிகேஷன் சென்டர் மாதிரியே இந்த இடத்துல வந்து செகண்டரி ஆசிஃபிகேஷன் சென்டர்ஸ் இருக்கும். இந்த இந்த பகுதி ஆஃப் the போனுக்கு பேர் டயாஃபைசிஸ். இந்த அப்பர் ரெண்டு லோவர் ரெண்டு ரெண்டும் எபிஃபைசிஸ்ன்னு சொல்லுவோம். நான் எழுதியிருக்கேன், எபிஃபைசிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த எபிஃபைசிஸில் செகண்டரி ஆசிஃபிகேஷன் நடக்கும். அப்போ இந்த செகண்டரி ஆசிஃபிகேஷன் சென்டரில் வந்து அங்கேயும் வந்து அது போனாக மாறுது. இப்போ மாறும்போது நடுவில் கொஞ்சம் கார்டிலேஜ் இருக்கு பாருங்க, அதுதான் வந்து அந்த பகுதி இந்த பச்சை கலரில் நான் வந்து குறிச்சிருக்கேன். அது வந்து எபிஃபைசியல் பிளேட்டுன்னு சொல்லுவோம். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஒரு சைல்டோட எக்ஸ்ரேலாம் பார்த்தீங்கன்னா கூட அந்த எக்ஸ் எபிஃபைசியல் பிளேட்டு தெரியும் உங்களுக்கு. ஒரு ஒரு குழந்தையோட ஒரு ஒரு என்ன முழங்கையை வந்து நீங்கள் எக்ஸ்ரே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த போன் கூடுற இடத்துல வந்து நடுவில் ஒரு சின்ன ஒரு பிளாக்கிஷாக இது போன் இல்லாத மாதிரி தெரியும். அதுதான் எபிஃபைசியல் பிளேட். இந்த பிளேட் இருக்க வரைக்கும் தான் இந்த போன் லெங்த் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? அந்த குழந்தை ஒரு குறிப்பிட்ட வயதை அடையும் பொழுது இந்த எபிஃபைசியல் பிளேட்லேயும் வந்து ஆஸ்டியோஃபைஸ் டெபாசிட் ஆகி அதையும் போனாக மாற்றிருச்சுன்னா அந்த போனோட வளர்ச்சி முடிஞ்சதுன்னு அர்த்தம். அந்த போன் அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வந்து அதே அதே உயரத்துல தான் இருக்க போகுது. அப்போ இப்போ இந்த போன் வந்து நான் கண்டிப்பாக இப்போ நான் பிறக்கும்போது இவ்வளோ லெங்க்த்தாக இருக்க போகிறது இந்த போன் இல்லைங்களா, இவ்வளோ தான் இருந்திருக்கும். அப்புறம் அதில் டெபாசிட் ஆகுது, இந்த எபிஃபைசியல் பிளேட்டில் வந்து கார்டிலேஜ் டெபாசிட் ஆகுது, இந்த எபிஃபைசியல் பிளேட் கொஞ்சம் நகருது. அப்போ இந்த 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 இடத்துல கொஞ்சம் போன் ஃபார்ம் ஆகி அப்போ இந்த போன் இன்னும் கொஞ்சம் லெங்த் ஆகிடுது, சரிங்களா? அப்போ அப்போ வந்து என்னோட போன் இன்னும் கொஞ்சம் உயரம் அடையுது. திரும்ப அந்த எபிஃபைசியல் பிளேட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் கார்டிலேஜ் டெபாசிட் ஆகி போனாக மாறுது, இன்னும் கொஞ்சம் வளருது. இப்படியே இந்த போன் நீண்டு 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 ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, என்னுடைய வளர்ச்சி முடியக்கூடிய அந்த பருவத்தை நான் அடையும் பொழுது இந்த எபிஃபைசியல் பிளேட் டிசப்பியர் ஆகி அந்த இடமும் போனாக மாறி இது எல்லாம் ஒரே போனாக மாறிடுது, சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு அதிகமான போன் இருக்குன்னு சொல்லுவோம். நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளுக்கு அதிகமான போன் இருக்குன்னு சொல்லுவோம். வளர்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடல்ட்டில் தான் டூ not six phone அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது ஏன் சொல்கிறோன்னா, இந்த குழந்தையா இருக்கும் பொழுது நம்ம இந்த எபிஃபைசியல் பிளேட்டுக்கு இந்த பக்கம் இருக்க போனை தனி போனாக கவுண்ட் பண்ணுவோம். இது ஒரு தனி போன், இது ஒரு தனி போன் அப்படின்னு கவுண்ட். அப்போ நம்பர் ஆஃப் போனின் எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே போகுது இல்லைங்களா? அது ஒரு காரணம். இப்போது நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, இந்த லாங் போன்ஸ் வளரும் பொழுது எப்படி நடக்குது அப்படின்னா, முதல்ல பிரைமரி ஆசிஃபிகேஷன் டயாஃபைசிஸில் நடக்குது. அப்புறம் வந்து செகண்டரி ஆசிஃபிகேஷன் வந்து அந்த எபிஃபைசியல் பிளேட் இருக்கக்கூடிய ரீஜனில் நடக்குது. அது மூலிமா போன் நீண்டுக்கிட்டே போகுது. இது இப்போ நீண்டு போகும்போது இந்த இடத்துல வந்து நியூட்ரியன்ட் ஆர்டரி சப்ளை பண்ணும், பிளட் பிளட்டை கொண்டு வரும். இந்த எபிஃபைசியல் ரீஜனில் வந்து இப்போ இந்த போன் வந்து இன்னொரு போனோட சேர்ந்து ஒரு மூட்டை ஃபார்ம் பண்ணும். இப்போ ஹிப் ஜாயிண்ட்னு வச்சுக்கோங்க, இல்லை ஷோல்டர் ஜாயிண்ட்னு வச்சுக்கோங்க. அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு எந்த ரத்த நாளம் வந்து பிளட் சப்ளை பண்ணுதோ அதுவே தான் இந்த இந்த எபிஃபைசிஸ்க்கும் சப்ளை பண்ணும். அந்த பிரான்ச்சுக்கு பேர் தான் எபிஃபைசியல் ஆர்டரி. இந்த ஜாயிண்ட்டுக்கு எந்த பிளட் வெசல் வருதோ அதுலேருந்து ஒரு பிரான்ச் வந்து உள்ளே போய் இந்த எபிஃபைசியல் ரீஜனுக்கும் சப்ளை பண்ணும். அதை எபிஃபைசியல் ஆர்டரின்னு நம்ம சொல்லுவோம்.
ஸோ இந்த நியூட்ரியன் ஆர்ட்ரி வந்து இந்த டயாஃபைசிஸ்க்கும், எபிஃபைசியல் ஆர்ட்ரி வந்து எபிஃபைசிஸ்க்கும், நடுவில் இருக்கக்கூடிய பகுதிக்கு மெட்டாஃபைசியல் ஆர்ட்ரின்னு சொல்லுவோம். இந்த போனுக்கு மேலே ஒரு லைனிங் இருக்கும், அதுக்கு பேர் பெரியாஸ்டியம். அந்த பெரியாஸ்டியம்லேயும் வந்து நர்வ் சப்ளை அண்ட் பிளட் சப்ளைலாம் உண்டு. அதுதான் வந்து இந்த காம்பேக்ட் போனுக்கும் சப்ளை பண்ணும், இந்த இந்த பகுதிக்கும் சப்ளை பண்ணும். ஆக மொத்தத்தில் அந்த nutrient artery, metaphyseal artery, epiphyseal artery எல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா ரிச்சான பிளட் சப்ளை கொடுத்து இந்த ஆசிஃபிகேஷனை ஃபெசிலிட்டேட் பண்ணி அது மூலிமா இந்த கார்டிலேஜினஸ் மாடல்லேருந்து அந்த கார்டிலேஜ் படிப்படியாக போனாக மாறி அது நீண்டு நீண்டு அதோட வளர்ச்சியோட பருவத்தை அடையும் பொழுது அது ஒரு முழு போனாக மாறிடுது. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணுங்கிறதையும் நீங்கள் கருத்துரை பகுதியில் போடலாம். மற்றவங்களுக்கு இதை பகிருங்க என்று அனாட்டமி ஒரு ஒரு எளிய பாடமாக எல்லாரும் உணரணும் அப்படிங்கிறத இந்த சேனலோட முதன்மையான நோக்கம். நன்றி, வணக்கம்.